அதிக பில்லியனர்களைக் கொண்ட முதல் பத்து நாடுகள் எவை தெரியுமா? இந்தியா எத்தனையாவது இடம் தெரியுமா? இங்கிலாந்து இருபது இருபத்தி நான்கு இல் அதிக பில்லியனர்களைக் கொண்ட முதல் பத்து நாடுகளின் பட்டியலில் இங்கிலாந்து கடைசி இடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டில் ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு இருந்த பில்லியனர்களின் எண்ணிக்கை தற்போது ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து அதிகரித்துள்ளது. பதினெட்டு பில்லியன் டாலர் நிகர சொத்து மதிப்புடன் இங்கிலாந்தின் மிகப்பெரிய பணக்காரராக மைக்கேல் பிளாட் முன்னிலையில் உள்ளார். ஹாங்காங் இருபது இருபத்தி நான்கு இல் அதிக பில்லியனர்களைக் கொண்ட முதல் பத்து நாடுகளின் பட்டியலில் ஹாங்காங் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டில் ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு இருந்த பில்லியனர்களின் எண்ணிக்கை தற்போது ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு அதிகரித்துள்ளது. முப்பத்தேழு புள்ளி மூன்று பில்லியன் டாலர் நிகர சொத்து மதிப்புடன் ஹாங்காங்கின் மிகப்பெரிய பணக்காரராக லீ காஷிங் முன்னிலையில் உள்ளார். இருபது இருபத்தி நான்கு இல் அதிக பில்லியனர்களைக் கொண்ட முதல் பத்து நாடுகளின் பட்டியலில் கனடா எட்டாவது இடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டில் ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று இருந்த பில்லியனர்களின் எண்ணிக்கை தற்போது ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு அதிகரித்துள்ளது. அறுபத்தேழு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் நிகர சொத்து மதிப்புடன் கனடாவின் மிகப்பெரிய பணக்காரராக டேவிட் தாம்சன் மற்றும் அவரது குடும்பத்தினர் முன்னிலையில் உள்ளனர். பிரேசில் இருபது இருபத்தி நான்கு இல் அதிக பில்லியனர்களைக் கொண்ட முதல் பத்து நாடுகளின் பட்டியலில் பிரேசில் ஏழாவது இடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டில் ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று இருந்த பில்லியனர்களின் எண்ணிக்கை தற்போது ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது அதிகரித்துள்ளது. இருபத்தெட்டு பில்லியன் டாலர் நிகர சொத்து மதிப்புடன் பிரேசிலின் மிகப்பெரிய பணக்காரராக எட்வர்டோ சவெரின் முன்னிலையில் உள்ளார். இத்தாலி இருபது இருபத்தி நான்கு இல் அதிக பில்லியனர்களைக் கொண்ட முதல் பத்து நாடுகளின் பட்டியலில் இத்தாலி ஆறாவது இடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டில் ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு இருந்த பில்லியனர்களின் எண்ணிக்கை தற்போது ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று அதிகரித்துள்ளது. நாற்பத்தி மூன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர் நிகர சொத்து மதிப்புடன் இத்தாலியின் மிகப்பெரிய பணக்காரராக ஜியோவானி ஃபெரெரோ முன்னிலையில் உள்ளார்.
ரஷ்யா இருபது இருபத்தி நான்கு இல் அதிக பில்லியனர்களைக் கொண்ட முதல் பத்து நாடுகளின் பட்டியலில் ரஷ்யா ஐந்தாவது இடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டில் ஆகஸ்ட் நூற்று ஐந்து இருந்த பில்லியனர்களின் எண்ணிக்கை தற்போது ஆகஸ்ட் நூற்றி இருபது அதிகரித்துள்ளது. இருபத்தெட்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் நிகர சொத்து மதிப்புடன் ரஷ்யாவின் மிகப்பெரிய பணக்காரராக வாகிட் அலெக்பெரோவ் முன்னிலையில் உள்ளார். ஜெர்மனி இருபது இருபத்தி நான்கு இல் அதிக பில்லியனர்களைக் கொண்ட முதல் பத்து நாடுகளின் பட்டியலில் ஜெர்மனி நான்காவது இடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டில் ஆகஸ்ட் நூற்றி இருபத்தாறு இருந்த பில்லியனர்களின் எண்ணிக்கை தற்போது ஆகஸ்ட் நூற்று முப்பத்திரண்டு அதிகரித்துள்ளது. முப்பத்தொன்பது புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் நிகர சொத்து மதிப்புடன் ஜெர்மனியின் மிகப்பெரிய பணக்காரராக கிளாஸ் மைக்கேல் கோனே முன்னிலையில் உள்ளார். இந்தியா இருபது இருபத்தி நான்கு இல் அதிக பில்லியனர்களைக் கொண்ட முதல் பத்து நாடுகளின் பட்டியலில் இந்தியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டில் ஆகஸ்ட் நூற்று அறுபத்தொன்பது இருந்த பில்லியனர்களின் எண்ணிக்கை தற்போது ஆகஸ்ட் இருநூறு அதிகரித்துள்ளது. நூற்று பதினாறு பில்லியன் டாலர் நிகர சொத்து மதிப்புடன் இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரராக முகேஷ் அம்பானி முன்னிலையில் உள்ளார். சீனா இருபது இருபத்தி நான்கு இல் அதிக பில்லியனர்களைக் கொண்ட முதல் பத்து நாடுகளின் பட்டியலில் சீனா இரண்டாவது இடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டில் ஆகஸ்ட் நானூற்று தொன்னூற்றைந்து இருந்த பில்லியனர்களின் எண்ணிக்கை தற்போது ஆகஸ்ட் நானூற்று ஆறு சரிந்துள்ளது. அறுபத்திரண்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலர் நிகர சொத்து மதிப்புடன் சீனாவின் மிகப்பெரிய பணக்காரராக ஜாங் ஷான்ஷன் முன்னிலையில் உள்ளார். அமெரிக்கா இருபது இருபத்தி நான்கு இல் அதிக பில்லியனர்களைக் கொண்ட முதல் பத்து நாடுகளின் பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டில் ஆகஸ்ட் எழுநூற்று முப்பத்தைந்து இருந்த பில்லியனர்களின் எண்ணிக்கை தற்போது ஆகஸ்ட் எண்ணூற்று பதினைந்து அதிகரித்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலான பில்லியனர்களை அமெரிக்கா கொண்டுள்ளது. நூற்று தொன்னூற்றைந்து பில்லியன் டாலர் நிகர சொத்து மதிப்புடன் அமெரிக்காவின் மிகப்பெரிய பணக்காரராக எலான் மஸ்க் முன்னிலையில் உள்ளார்.